நாராயணா என்ற பெயரை கேட்டாலே ஹிரண்யகசிபுக்கு ஆகாது. அவரை எதிரியாக கருதியவன் அவன். அவனது மகன் பிரகல்லாதனோ கருவிலேயே திருமாலின் பெருமைகளை கேட்டு வளர்ந்தவன். எப்போதும் நாராயண நாமத்தை ஜெபித்தவன். மகன் என்றும் பார்க்காமல் தொடர்ந்து தண்டனைக்கு ஆளாக்கினான். பாலில் விஷம் கலந்து குடிக்கச் செய்தான், ஆனால் பாதிப்பு இல்லை. யானையைக் கொண்டு மிதிக்கச் செய்தான், ஆனால் அது மிதிக்காமல் ஓடியது. மலையிலிருந்து உருட்டிய போது பூமாதேவி தாங்கினாள். கடலில் வீசி எறிந்த போது அலைமகள் காத்தருவினாள். இப்படி ஆபத்தில் எல்லாம் காக்கப்பட்டான் பிரகலாதன். அவனிடம் உன் பலம் எது எனக் கேட்டபோது நாராயணனே பலம் என்றான். அந்த நாராயணன் தூணிலிருந்து நரசிம்மமாக அவதரித்து ஹிரணியனை கொன்றான். இதைப் போலவே கலியுகத்திலும் அடியவர் ஒருவரின் வாழ்வில் அதிசயங்கள் நடந்தன. சைவ சமயத்தில் அவதரித்தவர் திருநாவுக்கரசர். பெற்றோரை இழந்த அவரை அக்கா திலகவதி வளர்த்து ஆளாக்கினார். இளைஞரான பிறகு சமண சமயத்தில் பற்று ஏற்பட்டது. அவர்களின் மடத்தின் தலைவராக பணியாற்றினார். திலகவதியார் இதை விரும்பவில்லை. தாய் மதத்திற்கு திரும்ப வேண்டும் என சிவனிடம் முறையிட்டாள். சூலை நோயை வயிற்று வலி கொடுத்து ஆட்கொண்டார். திருநீற்றின் மகிமையால் நோய் மறைந்தது. திருநாவுக்கரசர் தேவாரம் பாடி மீண்டும் சைவத்தில் இணைந்தார். இதை விரும்.